வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கி தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா உங்கள் விவசாய தோழன் அப்படிங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தினந்தோறும் காய்கறி விலை நிலவரம் வீட்டிலேருந்து தெரிஞ்சுக்கலாங்க. பச்சை மிளகாய் பதினஞ்சு கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக ஐநூறு டு எழுநூற்றம்பது எட்நூறுரூவா வரைக்கும் விற்பனையாக இருக்குது. எட்நூறுரூவாய்ங்கிற ஒரு சில பை மட்டுங்க. நார்மல் விலை ஐநூறுரூவாயிலேருந்து எழுநூறுவாய்ங்க. முருங்காய்ங்க, கரும்பு முருங்கை, செடி முருங்கை, மரத்துக்காய் மூணு டைப் வருதுங்க. மரத்துக்காய் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கும், செடி முருங்கை கருமுருங்கை பார்த்தீங்கன்னா அறுபது ரூபாயிலிருந்து எழுபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்காய் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மார்க்கெட்டுக்கு சற்று வரத்து குறைவுன்னு தான் சொல்லாங்க. அவரைக்காய்ங்க இருபது டு இருபத்தஞ்சு கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக நானூறுரூவாயிலேருந்து ஐநூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புடலங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பந்தல் காயாக இருந்தால் முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி குட்டை ரகமெல்லாம் பார்த்தீங்கன்னா இரநூறுவாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக நானூறுரூவா வரைக்கும், குறைந்தபட்ச விலையாக முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பாகற்காய்ங்க இருபது கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பாகற்காயாக இருந்தால் அதிகபட்ச விலையாக ஐநூறுக்கும் குறைந்தபட்ச விலையாக நானூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீர்க்கங்காய்ங்க ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பீர்க்கங்காய் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு டு இருபது கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா நானூறு டு ஐநூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முள்ளங்கி ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான முள்ளங்கி பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை இரநூறு டு இரநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் முள்ளங்கி வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட்டுங்க முப்பது கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக நூற்றி ஐம்பது ரூபாயிலிருந்து இரநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் பீட்ரூட் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா பீட்ரூட் வந்து பார்த்தீங்கன்னா வரத்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக நூறு டு நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. தக்காளிங்க, தக்காளி பார்த்தீங்கன்னா நேற்று விலையில் எந்த மாற்றம் இல்லைங்க. பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் அதிகபட்ச விலையை ஃபஸ்ட் குவாலிட்டி சாகோ பந்தல் தக்காளி நூற்றி ஐம்பது ப்ளஸுக்கும் அது வந்து பத்து ரூபா வரை என்ன பண்ண போயிருந்துருக்கலாங்க. சாகோ பந்தல் தக்காளிங்க, சாகோ தக்காளி நூற்றம்பது ரூபா டாப்புக்கும், மதன் தக்காளி நூற்றி முப்பது நூற்றி இருபதுக்கும், இதர வகை தக்காளி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் நூற்றம்பதுக்கும், செகண்ட் குவாலிட்டி தேர்ட் குவாலிட்டியாக இருந்தால் நூறுரூவாய்க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஓவராலாக நூறு டு நூற்றி ஐம்பதுன்னு சொல்லாங்க. கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி அளவுள்ள கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை ஏழு ரூபாயிலேருந்து பத்து ரூபா வரைக்கும் தலையின் தரத்திற்கேற்ப விற்பனையாக இருக்குதுங்க. புதினா ஏழு ரூபாயிலேருந்து பத்து ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. முட்டைக்கோஸ் நாற்பது கிலோ மூட்டை முந்நூறு டு நானூறுரூவா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக லோக்கல் ஊட்டி வெளியிலேருந்து வருதுங்க. முப்பது டு அறுபது ரூபா வரைக்கும் கிழங்கின் தரத்திற்கேற்ப விற்பனையாக இருக்குதுங்க. ச கேரட் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக முப்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. சக்கரவள்ளி கிழங்கு ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக முப்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
மரநெல்லிக்காய் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் நாற்பது டு ஐம்பது வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பப்பாளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் நூறு டு நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. சப்போட்டா ஒரு கிலோ நாற்பது டு அறுபது ரூபா வரைக்கும், சில்லறை விற்பனையில் எண்பது ரூபா வரைக்குமே விற்பனையாக இருக்குதுங்க. மாம்பழம் அதிகபட்ச விலையாக பார்த்தீங்கன்னா வரத்து ரொம்ப கம்மிங்க. ஒரு கிலோ அறுபது டு எண்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெண்டைக்காய்ங்க அதிகபட்ச விலையை பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட் குவாலிட்டி வெண்டை ஆறுநூறு டு அறுநூற்றம்பதுங்க. ஒரு சில வெண்டை எழுநூறுவாய்க்கு போயிருக்கலாங்க. அதெல்லாம் காய் காலையில் உரிச்சு பதினெட்டு கிலோ அளவு வந்தால் அந்த ஒரு சில போய் விற்குங்க. நார்மல் சராசரி விலை பார்த்தீங்கன்னா ஐநூறு டு அறுநூற்றம்பது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தவரங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட போய் ஐநூறு டு அறுநூற்றம்பது ரூபாய் காயின் தரம் மற்றும் பை அளவிற்கேற்ப விற்பனையாகுதுங்க. கத்திரிக்காய்ங்க சிம்ரன் கத்திரி பவானி ரெண்டு டைப் வருதுங்க. சிம்ரன் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி கிலோ கொண்ட போய் நானூறுரூவாய்க்கும், பவானி இருபத்தஞ்சி கிலோ கொண்ட போய் நானூறு டு ஐநூறுரூவா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. பொரியல் தட்டை பதினஞ்சு கிலோ கொண்ட போய் முந்நூறு டு நானூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் காயின் தரத்திற்கேற்ப விற்பனையாகுதுங்க. இஞ்சி ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக அறுபது டு எழுபது ரூபா வரைக்கும் ஃபஸ்ட் குவாலிட்டி. செகண்ட் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா நாற்பது டு முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக எழுபது டு எண்பது ரூபா வரைக்கும், செகண்ட் குவாலிட்டி தேர்ட் குவாலிட்டிலும் பார்த்தீங்கன்னா முப்பது டு நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. வெள்ளரிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் அறுபது டு எழுபது ரூபா வரைக்கும், செகண்ட் குவாலிட்டி தேர்ட் குவாலிட்டியில் முப்பது டு நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. சின்ன வெங்காயம் விலை சற்று விலை உயரும்னு சொல்லாங்க. அதோட பெருசாக உயர்ந்துன்னு சொல்ல முடியாதுங்க. இருபத்தஞ்சி கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான வெங்காயம் ஆயிரம் ரூபாயிலேருந்து ஆயிரத்தி நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. தரமான வெங்காயங்க அது. இருபத்தஞ்சி கிலோ கொண்ட வெங்காயங்க பையங்க. இதே செகண்ட் குவாலிட்டி வெங்காயம் பை ஏழ்நூறுக்கும், பொடிக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா வெங்காயம் முந்நூறுரூவாயிலேருந்தே விற்பனை ஆகிருக்குதுங்க. இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை முந்நூறு டு ஆயிரம் ரூபாய்ன்னு சொல்லாங்க. காட்டுக்குள்ளே இருபத்தஞ்சி டு முப்பத்தஞ்சு எக்ஸ்போர்ட் குவாலிட்டி ஒரு சில வெங்காயம் மட்டும் நாற்பது ப்ளஸ் விற்பனை ஆகிருக்குதுங்க. பெரிய வெங்காயம் பதினஞ்சு டு இருபத்தி எட்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அரசாணிக்காய் பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோ மூட்டை அதிகபட்ச விலையாக ஆயிரம் ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. குறைந்தபட்ச விலையை ஏழ்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பூசணிக்காய்ங்க ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக முந்நூறு டு ஐநூற்றம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. நல்ல தெளிவான மூட்டை ஐநூற்றம்பது அறநூறுவாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. காலிஃப்ளவருங்க பதினஞ்சு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா இரநூறு டு முந்நூறு முந்நூறுரூவா வரைக்கும், இருபத்தி நாலு பூ பார்த்தீங்கன்னா முந்நூறு டு நானூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. தேங்காய் சிறிய ரக தேங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு காய் பதினஞ்சு ரூபாய்க்கும், மீடியம் சைஸ் பார்த்தீங்கன்னா இருபது டு இருபத்தஞ்சி ரூபாய்க்கும், நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டி பெருவடு தேங்காய் பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. தேங்காய் ஓவராலாக பார்த்தீங்கன்னா திருப்பூர் மார்க்கெட்டுக்கு வரத்து நல்லாவே இருக்குதுங்க. சுண்டக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக நாற்பது ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் சுண்டக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க.
தர்பூசணிக்காய்ங்க நாற்பது கிலோ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை தர்பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா முந்நூறு டு முந்நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. இப்போ வந்து கருப்பு தர்பூசணி தான் மார்க்கெட்டுக்கு வரத்து ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. கோவக்காய்ங்க இருபத்தஞ்சு கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக அறநூறுவாயிலேருந்து ஏழ்நூறுரூவா வரைக்கும் கோவக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க. கோவக்காய் பார்த்தீங்கன்னா வரத்து கம்மியாக தான் இருக்குதுங்க. விலைவாசி கொஞ்சம் கம்மியாக தான் போயிட்டுருக்குதுங்க. கொய்யாப்பழம் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக நாற்பது ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் கொய்யாப்பழம் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இப்போ சாகோ தக்காளி நாற்று வந்து நம்ம பண்ணையில் ஸ்டாக் இருக்குன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஏகப்பட்ட பேர் கால் பண்ணியிருந்தீங்க, வந்து எடுத்துன்னு போய்க்கிறீங்க. இன்னும் நாற்று இருக்கான்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, வாட்ஸ்அப் பண்ணியிருந்தீங்க. நாற்று இருக்குதுங்க. சாகோ தக்காளி நாற்று இப்போ வந்து சூப்பரான குவாலிட்டி நாற்று இருக்குதுங்க. வேணால் நீங்கள் வந்து தேவைப்படுறவங்க எடுத்துக்கங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள். விவசாயிகளும் சரி வியாபாரிகளும் சரி அனைத்து நண்பர்களுக்கும் வீட்டில் இருந்து கொண்டே நிலவரம் தெரிஞ்சுக்கலாங்க. நன்றி, வணக்கம்.